பெட்டி வச்சுருக்கிறேங்க. அது பிரிஞ்சு வந்து இங்கே ஒட்டியிருக்கு பாருங்கள். என்னமோ பிடிக்கிறதுக்கு ஐடியா பண்ணுறோம். எவ்வளோ பெரிய இடம், எத்தனை இடம் கட்டியிருக்கு பாருங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒன்றரை மாதம் இருக்குங்க. அந்த மட்டையை பிடிச்சி கீழே இழுக்கிறதுக்குங்க ஒரு சல்லா ரெடி பண்ணி கட்டி அதை பிடிச்சிக்கலாம். இந்த டைம் வந்து நிறைய கூட்டங்களை பிரிஞ்சு போயிடுது. இப்போ இதில் ஒன்று தப்பிச்சு போயிடுதுங்க, வந்திருக்கு. நம்ம கொஞ்சம் நாளில் விட்டுட்டு தெரியாமல் விட்டுட்டோம். இப்போ பிடிக்கிறோம். ஆள் பிடிச்சிக்குங்க. மெதுவாக வரட்டுங்க. அப்படியே மெதுவாக கீழே இல்லைங்க, அப்படியே மெதுவாக வாங்க.
சரி சரி.
ஆ பொட்டி வேணும்.
பொட்டி எடுத்து
நீங்கள் மட்டை பிடிங்க, கையில் இழுத்து மட்டை பிடிங்க. அப்படியே வரட்டு, மெதுவாக கீழே இழுங்க. அப்படியே மட்டை பிடிச்சி இழுங்க, மெதுவாக அப்படியே கீழே வரட்டு. பட்டக்குன்னு கட்டாச்சுன்னா உதறு, அப்படியே கீழே வரட்டு. ஆ எப்படி ஒட்டியிருக்குன்னு பாருங்கள். ஆ கொஞ்சம் அப்படியே கீழே வரட்டு.
போயடிக்குது.
ஆ ஒன்று வேணும் ஆக்சை பிளேட்டில் அறுத்துக்கலாங்களா? அடை எடுத்துக்கல இல்லைண்ணா, அப்படியே கட் பண்ணிங்க. அடை எடுத்துக்கலாம். லைட்டாக புகையடிங்க.
இந்த சைடு வந்தாடிங்க, உள்ளுக்குள்ள வா.
ஆ ஆ லைட்டாக கொடுத்தா போதும். ஆ போதும். இந்த மாதிரி புகை அடிச்சிட்டோம்னா நம்மளுக்கு கொட்டாமல் இருக்குங்க லைட்டாக. புழு அடை பாருங்க எப்படி இருக்குதுன்னு. இதெல்லாம் வந்து ரெண்டு மாதம் ஆகி போச்சுங்க. ஆரம்பத்துலேயே பிரிஞ்சு வந்துடுச்சு. சரி, நம்ம இதை வந்து அப்படியே ஒவ்வொன்றா கட் பண்ணி எடுத்து வாழ்நார் போட்டு பெட்டியில் கட்டிக்கலாங்க. ராணி தேனி ஏதோ ஒரு இடத்துல இருக்குது, பார்த்து பிடிச்சிக்கலாம். இன்னும் ஒட்டி வச்சுங்க. ரெண்டு அடி பெட்டியில் அப்படியே ரெண்டு மூணு அடி அடிங்க, அவ்வளோதான். ஆ போதும் போதும் போ ஓகே ஓகே ஓகே. அவனுக்கு கீழே வைங்க அப்படியே.
ஸ்டாண்டு ஸ்டாண்டு
ம் ஸ்டாண்ட் எடுத்து பக்கத்தில் வச்சு அதில் வச்சுக்கல வைங்க. குயின் உள்ளே இருக்கான்னு பாருங்கள். ராணி தேனி உள்ளே இருந்திருக்கான்னு பாருங்கள். ராணி தேனி இல்லை. சரி, நம்ம இதில் அடையில தான் இருக்குங்க. அடையை கட் பண்ணி எடுத்துல கத்தி கொடுங்க.
கத்திட்டு அப்படியே அது அருவா அருவாள் கொண்டு வாங்க.
ராட்டு இருக்குதுன்னு பாருங்கள். ராட்டெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ராணி தேனி பிடிச்சிட்டோங்க. ராணி தேனி இதில் இருக்குது. இந்த அடையில் வச்சுருக்குறோம். ராணி தேனி இதில் இருக்குது பாருங்கள். ஓகே, இது எல்லாமே நீ பார்த்தீங்கன்னா வாழ்நார் போட்டு நம்ம கம்பி ஃப்ரேமில் கட்டிக்கணுங்க. கட்டி எடுத்து வச்சுட்டோம்னா நம்ம ஒரு காலனி ஆச்சு. பார்த்தீங்கன்னா அப்படி லைட்டாக கீழே இல்லைங்க ஓலையை. அதை எப்படி கட்டிக்குது நம்ம அதை பார்க்கலாங்க. எப்படி கட்டியிருக்குதுன்னு பாருங்கள். எல்லாமே அடையை கட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த மட்டையை வெட்டாமையே நம்ம கூடு பிடிச்சாச்சுங்க. கீழே இருந்தால் பிடிச்சிடலாம், மேலே இருந்தால் தான் பிடிக்க முடியாதுங்க. அதுதான் பிரச்சனை. இந்த மாதிரி வாழ்நார் போட்டு கட்டிக்கணுங்க. இந்த மாதிரி முடி போட்டு வாழ்நார் போட்டு கட்டிட்டோம்னா அடை வந்து அப்படியே கத்தி கொடுங்க. இந்த கம்பியோடு இருக்கிற ஃப்ரேம்லேயே வச்சு கட்டியாச்சுங்க. அதை அப்படியே ஒட்ட வச்சுக்கு. ம் அடுத்த ஃப்ரேம் கொடுங்க.
இன்னொரு கழிப்பு.
அதே பொசிஷனில் வச்சு கட்டணுங்க, மாற்றாமல் கட்டணும். மாற்றிட்டோம்னாக்கா அது இருக்காது அப்புறம்.
ஆமாம்.
ஆனால் நாட்டு தேன் பெட்டி தான் அந்த மாதிரி மாற்றி கட்டிட்டும் இருக்காது, ஓடி போகுங்க. இது இருந்தாலுமே ஆல்ட்ரேஷன் பண்ணிக்குது. அந்த அடையை வந்து ஒரு பேட்ச் வந்து போனதுக்கப்புறமா அடுத்தது வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணி ரெடி பண்ணிக்குது. அது எப்படி கட்டிக்க பாருங்க. இந்த மாதிரி கட்டிட்டோம்னாக்கா அடையெல்லாம் பாருங்கள் எப்படி வந்திருக்கு பாருங்கள். இந்த தேனீத்தை தமிழ்நாட்டில் வளராதுன்னு சொல்லிட்டாங்க. எவ்வளோ அருமையாக வளருதுன்னு பாருங்கள். அடையை வந்து மாற்றாம வைக்கணுங்க. இந்த பாருங்க, இந்த பொசிஷன் வந்து ஒரு பொசிஷன் இருக்குது. அதே மாதிரி இந்த பொசிஷன் மாற்றாம வைக்கணும். ரைட்டு லெஃப்ட்டு வந்து மாற்றாம வைக்கணும். டாப் டவுன் வந்து மாற்றாம வைக்கணும். மாற்றி வச்சோம்னா அது அடையை திருப்பி கட்டிகிட்டு இருக்குங்க அது. ஓகே, இன்னொரு
இன்னொரு பட்டையாக இருக்கும்.
இந்த மாதிரி மேலே வைக்கும்போது பார்த்தீங்கன்னா கரெக்டாக மற்ற மட்டமாக அதை அறுத்துக்கணும். இந்த மாதிரி கத்தியில் வந்து ஃப்ரேமில் கரெக்டாக மட்டமாக உட்கார்ற மாதிரி அறுத்துட்டோம்னாக்கா நம்மளுக்கு வந்து கரெக்டாக உட்காந்துக்கு. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கடிக்கிற மாதிரி கரெக்டாக வச்சுக்கணும். இப்போ ஓட்டையும் போட்டு கடிக்கிறது வந்து பழைய எடை ஆகிடுங்களா, வந்து ஒரு பேட்ச்சு பொறிச்சு போயிடுது.
நல்ல போடக்கூடாது.
அதனால் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இந்த மாதிரி ஓட்டை போட்டு வாழ்நாள் கம்மி பண்ணியும் கட்டிக்கலாம்.
இந்தாங்க, இந்தாங்க, இந்தாங்க.
ரொம்ப புது அடையாக இருந்தால் அரிஞ்சு போயிடும், இருக்காதுங்க. இதெல்லாம் வந்து ஒரு மாதத்துக்கு மேலான பழைய எடை அப்படிங்கிறத இது அரிஞ்சு போகாது. இந்த மாதிரி வந்து கட்டிக்கலாம். ராணி போட்டிக்குள்ளே இறங்கிடுதுங்க. அதனால் இந்த அடையை உதறிடலாம். இன்னொரு ஃப்ரேம் கொடுங்க. நம்ம கொஞ்சமாக கரெக்டாக உட்கார்ற மாதிரி கடிக்கிற மாதிரி நம்ம
இல்லைங்க, இந்த மாதிரி.
இந்த வருஷத்தில் நம்ம குறைஞ்சது இந்த மாதிரி பிடிச்சதே குறைஞ்சது ஒரு ஐம்பது கூடு பிடிச்சிருப்போங்க. இந்த மாதிரி பிரிஞ்சு போய் பிடிச்சது.
எல்லாம் ஒரே பக்கம் இருக்குது. ஆமாம்,
ம்.
அது பக்கத்துல தான் இருக்குது. ரொம்ப ஹைட்டாக இருக்கிறப்ப.
இந்த மாதிரி இது பூலன் பட்டிங்க இதை வந்து சத்து மாவு கட்டி இதை போட்டு வச்சிட்டோம்னா ஒரு மாதத்துக்கு வந்து நல்லா வளரும். எப்படி இருக்குன்னு பாருங்க. கட்டி செங்கல் மாதிரி இருக்குது. அவ்வளோ. இதை வந்து படுதா போட்டு மூடி கட்டிக்கலாம். ஓகே, அவ்வளோதான்.
எனக்குள்ள மேடம்.
ம்.